வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியா முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் திரும்ப திரும்ப இப்படி பண்றாருன்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஏற்கனவே தவெக வரப்போது பிள்ளையார சொல்லின்னு அவங்க முண்டை முழிக்க மொத்தமாக இது பண்ணி அமுச்சு விட்டுட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, நாங்கள் கிடையாது.
அவங்க மதிக்கவே இல்லை டோட்டலாக. ஐயோ ஏன் எங்கே போய் சும்மா இருக்கவனை போய் நீ வாடகைக்கு நூறுரூவாய்க்கு கொடியை வாங்கிட்டு எங்கள் பசங்க வந்து உனக்கு கொடியை ஆடுறாங்கன்னு சொல்லி சீனை போட்டு கேவலமாக இல்லை இதெல்லாம். விஜய் ஏதோ ஃபோனில் நேரடியாக திட்டின மாதிரியே வந்து இருக்கு. ஏங்க அசிங்கமாக இல்லையாங்க உங்களுக்கு? நூறுரூவாய்க்கு கொடியை வாங்கி பத்து பசங்களை வச்சுக்கிட்டு தவெக கூட்டணிக்கு வருதுன்றீங்க, முதல்ல ஃபோனை வைங்கன்றீங்க. அதனால தான் மறந்து போயிட்டாங்க.
அதுக்கு அப்புறம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவர் கூட்டம் நடத்தி டிவிக்கே டிஎம்கே தான் பேசினா அதிமுக கிடையாதுன்னு அவர் சொல்கிறாப்புல. நீங்கள் ஒரு கட்சியே கிடையாது, ஒரு பொருட்டே கிடையாதுன்னு. இன்னைக்கு காலைல ஆர்பி உதயகுமார் ப்ரெஸ் மீட்டு, விஜய் அவர்கள் அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்கள் புதுசாக கட்சியோ கம்பெனியோ ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய இடத்துக்கு போகணும்னு நினைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த எலெக்ஷனில் நீங்கள் நிற்கணும் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கு எங்கள் கூட தான் வரணும். அதிமுக கூட்டணிக்கு வாங்கன்னு காலையில் பத்திரிகையாளர் சந்திப்புல
ஆர்வி உதயகுமாரெல்லாம் மான வெக்க ரோசமே கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கே தெரியும். அது ஏதோ ஒன்று பே பேசணும்ல, பொழப்பு ஓடணும், எப்படியா பிச்சை எடுத்தனாலும் பொழப்பு நடத்தணுன்ற நிலைமைக்கு ஆர்பி உதயகுமார் வந்துட்டாப்புல. அதனால் வந்து என்னென்னா எடப்பாடிக்காக பிச்சை எடுத்து போகிறார். அந்த இதில் இப்போ சங்கர் படத்தில் ஒருத்தர் உட்காந்துருப்பான் பாருங்க, செந்தில் உட்காந்துருப்பாப்புல.
ம் ஆ கோயிலில் பாய்ஸில்
இன்னைக்கு இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வந்து பெருமாள் கோயிலில் புளியோதரையும் வடையும் போடுவாங்க, வாங்கிட்டு வந்துரு உனக்கு ஒன்று எனக்குன்ற மாதிரி எடப்பாடியார் இங்கே உட்காந்துருக்கு.
ரெண்டு தூக்குவாளி, ஒன்று உனக்கு ஒன்று எனக்கு.
ஆர்பி உதயகுமார் போய் பிச்சை எடுத்துகிட்டு வர்றது. எப்படி விஜயை கூப்பிட்டு வந்துரு, உனக்கு வேண்டிய ஆளுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்துட்றேன், நம்ம ஏடிஎம்கேக்கும் நான் ஐம்பது சீட்டு கொடுத்து அப்படி நம்ம பிரிச்சுக்கலாம் இப்படின்னு சொல்லி அதே தான் அந்த செந்தில் என்ன என்ன கண்ணையா கொடிவேரி கண்ணையான்ற கேரக்டரில் தான் இப்போ எடப்பாடி இருக்காப்புல. இப்போ கொடிவேரி கண்ணையாட்ட வேலை பார்க்குற ஆள் தான் ஆர்பி உதயகுமார். அவர் போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் பகிர்ந்து இருக்கலாம். அரசியல் பிச்சை, சாதா பிச்சை சொல்ல. அதனால் விஜய் எப்படினாலும் கூப்பிட்டு வரேன்னு சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா ஏற்கனவே அவர் தான் ரொம்ப தேடி பிடிச்சி விருது கொடுக்கறதுக்கெல்லாம் ஆளை பிடிச்சதெல்லாம் அவர் தான்றாங்க.
அதான் ஆர்பி உதயகுமார். இவர் இவருக்கு எல்லாமே அவர் தான். கொடிவேரி கண்ணையாகி எல்லாமே வந்து அவர் தூக்குவாளி எடுத்துகிட்டு போகிறது பூராமே ஆர்பி உதயகுமார் தான்.
தூக்குவாளி எடுத்துக்கிட்டு போய்
ஒரு வாளி அவர் கொடுத்துறாரு, ஒரு வாளி இவர் வச்சுக்காரு. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. விருது வாங்கி கொடுத்ததும் ஆர்பி உதயகுமார் தான். இப்போ வந்து விஜயை பிடிச்சி ஆள் அவர் தான், சாமியார் ரெடி பண்ணது அவர் தான்.
விருது கொடுக்குற சாமியாரை ரெடி பண்ணதும் அவர் தான் பட்டயத்துலேருந்து.
எல்லாமே மதுரைனாலே இப்போ ஆர்பி ஆர்பி உதயகுமார் தான் இப்போ இன்றைக்கி வந்து தூக்குவாளியோடு இருக்கிறது.
ஆனால் இதுக்கு நடுவில் அப்படியே அது என்ன சொல்கிறது, குடத்தில் இட்ட விளக்கு மாதிரி இருந்து அப்படியே ஒளிஞ்சு விட்டுக்கிட்டு இருந்த செல்லூர் ராஜு சைலண்ட் ஆயிட்டாரு.
செல்லூர் ராஜு தான் விளக்கில் தண்ணியை ஊற்றி விட்டாங்க இல்லை, என்ன பண்ணுறது? புரியுதா?
ஏன்னா அவரது செங்கோட்டை ம்
விளக்கை அணைச்சா கூட ஓரளவு திருப்பி தீயை வச்சிடலாம். எண்ணெயை ஊற்றி, எண்ணெயை தண்ணியை ஊற்றி விட்டீங்கன்னு வைங்க, விளக்கு காலியாக போயிடும்.
ம். திரும்ப எவ்வளோ பற்ற வச்சாலும் பொருத்த முடியாது.
இப்போ பொறுத்தாது, இப்போ டப்பு டப்புன்னு வெடிக்கும். இப்போ அந்த மாதிரி தான் செல்லூர் ராஜு கணக்காயிடுச்சு.
ஏன்னா அவர் செங்கோட்டை இந்த நீக்கம் சம்பந்தமாக கேள்வி கேட்கும்போது கட்சி தலைமையின் மீது ஆயிரம் வருத்தம் இருக்கலாம், மனசுல நமக்கு இது இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் பொது வெளியில பேசக்கூடாது, எனக்கும் கூட நிறைய இருக்குன்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காப்புல. அப்போ நானும் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னையும் தான் மதிக்கலை, நீங்க இருந்தாலும் பொறுத்து.
அதுக்காக வெளியில் போயிடுறதா? இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவங்க வரட்டும், முதலாளி வந்ததுக்கப்புறம் எல்லாம் சொல்லுவார், நம்ம வெளில போயிடலாம் அப்படின்றது தான் அவரோடது. இப்போ பீகார் முடிச்சுட்டு வந்தோடனே இப்போ அவர் கூப்பிட்ட ஒன்றும் இல்லை, இவர் அமித்ஷா கூப்பிட்றாருன்னு தெரிஞ்சால் எல்லாம் போயிடுவாங்க. உங்களை சென்னை அமித்ஷா கூப்பிட்டாரு, எல்லாம் வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
ம். ஆர்பி உதயகுமார் இவரை மட்டும் வைக்கல, விஜய் மட்டும் கூப்பிட்டா தனியாக தான் பேருன்னு விஜய் மட்டும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட தான் சேரணும், தேமுதிக ஆமா விஜய் இவங்க பிரேமலதா அவர்கள்
அது இவங்க கூட தானே இருக்குது, எல்லாமே இவங்க கூட இருக்கும்.
இல்லை இந்த எம்பி சீட்டு நீ கொடுத்தீன்னா பார்க்கலான்ற மாதிரி ராஜ்யசபா ஒன்று கேட்டு ஜனவரியில் சொல்கிறோம்.
எழுதி வாங்கின அந்த அம்மா கைரேகை வச்சு கொடுக்க சொல்லியிருக்கு. அது கைரேகை உருட்ட மாட்டார் எடப்பாடியார். அதனால் இருக்குது. ஆர்வி உதயகுமார் பாவப்பட்ட ஜீவன்,
ஏற்கனவே அப்பல்லோவில் ஜெயலலிதா இருக்கும்போது இடைத்தேர்தலுக்கே ஏதோ ஒரு கைராகியை உருட்டி எடுத்து ஒரு சம்பவம்
உருட்டி தான் பண்ணாங்க. அந்த மாதிரி தான் இப்போ கைரேகை கேட்குது, இனி உங்களை நம்ப மாட்டோம், கைரேகை கைது விட்டு.
கையெழுத்து போட்டு கொடுத்தா நான் கொடுக்கவே இல்லை, எப்போ கொடுத்தேன், நானா சொன்னேன்னு கே இப்போ ப்ரெஸ் மீட்லேயே கேட்டி.
அதனால் வீடியோ ரெக்கார்டிங்கே கேட்குது, ரீல்ஸில் போடுங்கன்னுது. ரீல்ஸ் எடுத்து நீங்கள் பேசி போடுங்க, நான் கொடுக்குறேன் சீட்டு, எம்பி சீட்டு போட்டு அதுன்னு கைரேகை உருட்டுற மாதிரி எடுத்து போடுங்கன்னு சொல்கிறாப்புல.
தேமுதிக நல்ல கட்சி.
அதுக்கு இவர் ஒத்துக்க மாட்டார்.
அன்பு இப்போ பாமக உள்ள வரோம்னா அவங்க ரெண்டு பேரும் தான் அடிதடியில் இருக்காங்களே. நேற்று ப்ரெஸ் மீட் வச்சு அன்புமணிக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, சௌமியாவுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அன்புமணிக்குமே சம்மந்தம் இல்லைன்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.
யார்
ஏன்னா ராமதாஸ் தைலாபுரத்தில்
அதை ஏற்கனவே சொல்லிட்டார்ல, இப்போ என்ன பேச
இல்லை இப்போ இந்த அடிதடியாகி எம்எல்ஏவை தாக்க பார்த்து கொலை முயற்சின்னு மாற்றி மாற்றி வழக்கு கொடுத்ததுனால இதெல்லாம் வந்து இந்த இப்படியான அரசியல் வளர்த்தேன், அரசியல் கட்சியை வளர்த்தேன், இதெல்லாம் ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குன்னு பேசி பேசுகிறாரு.
கொலை முயற்சி
இப்போ பாமக வர்றேன்னா எந்த பாமகவை கூப்பிட்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அவங்கள கூப்பிட்டா இவர் கோச்சிப்பாரு, இவரை கூப்பிட்டா அவரு கோச்சிப்பாரு.
அது ரெண்டும் உடஞ்சிச்சுன்னே இவருக்கு தெரியாது. யாருக்கு?
ஆர்பி உதயகுமாருக்கா
உதயகுமார். அவரு மொத்தமாக தான் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறார். இன்னும் நம்புறாப்புல.
அது சி வி சண்முகம் தான் அந்த இதை டீல் பண்ணுறதுனால இவருக்கு.
டீல் பண்ணுறதெல்லாம் பாமகவில் இவர் டீல் பண்ண முடியாது. பாமக சி வி சண்முகம் தான் டீல் பண்ணார்.
இப்போ ஒரு சந்தேகம் சார், பாட்டாளி மக்கள் கட்சி போன எலெக்ஷனில் அட்வான்ஸ்டாக ஒன்று வாங்கினாங்கல்ல, அது எந்த யாருக்கு கொடுத்த அட்வான்ஸ்? ஏன்னா ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க.
அதாவது ரெண்டு பேரும் போடுற சண்டையில் ரெண்டு பேர்கிட்டே அட்வான்ஸ் வாங்கி கழிச்சு விட்ருவாங்க. இதான் நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு இவர் போவார், நான் தான் வந்துட்டேன்லன்னு அன்புமணி பிஜேபி போவாப்புல, ரெண்டு பக்கமும் அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க. அதுதான் நடக்க போகுது இப்போ.
ஏற்கனவே அட்வான்ஸ் போன பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு கொடுத்தது ஒன்று இருக்கு.
அதை கழிச்சு விட்றாங்க. அது இப்போதைக்கு இப்போ விடுங்க, அது எப்படி பெண்டிங்கில் இருக்கட்டும், அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலான்றாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொடுங்க.
நீங்க வந்து யார்கிட்ட கொடுத்தீங்க? ஏன்னா ராமதாஸ் இவர்கிட்ட
கேட்டால் அன்புமணிகிட்ட கொடுத்தீங்கன்னு வர, அன்புமணிகிட்ட ராமதாஸ் கொடுத்தா அந்த காசு ஆட்டையை போட்டுருவாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக
சி வி சண்முகம் தான் மண்டை உடைய போகிறது.
ஃப்ரெஷ்ஷாக கொடுங்கணும்.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ளே எடப்பாடி ஒரு இது கோத்து விட்டுருக்காருன்னு சொல்லப்படுது. என்னன்னா, அன்புமணி எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தீங்கன்னா தான் நான் வர்றதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ராஜ்யசபா சீட்டு தானே, சி வி சண்முகம் எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கட்டும், அவர் ஜெயிச்சுட்டாருன்னா இப்போ இருக்கிறத ராஜினாமா பண்ணுவார், அதை உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னா உங்கள் பங்காளிகளுக்குள்ளே தான் நாங்கள் அதை பிரிச்சு தருவோம்னு ஒரு
ம் அப்படி இருந்தாலும் அவர் ஜெயிச்சா கூட இவங்க முப்பது சீட்டு கூட வரமாட்டாங்களே ஏடிஎம்கே.
தோத்துட்டாருன்னா
வெறும் எம்எல்ஏவாக இருந்தவர் என்ன பண்ணுறது ஜிவி சண்முகம்?
ம் ஒருவேளை தோத்துட்டாருன்னா அன்புமணிக்கு ராஜ்யசபாவே கிடையாதா?
அந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குது. அவரு கூட கிடையாது.
அது அங்கே ஆறு
ராஜ்யசபா என்ன என்ன ஓசியில் என்ன இது என்ன டி நகரில் ஒரு பிளாட்ஃபாரத்தில் விற்கிறாங்க, எங்கள் தம்பி குழந்தை பையன் ஆசைப்பட்றான்னு கொடுக்குறது.
ம்
ராஜ்யசபாலாம் நீ யாருக்கும் தரமாட்டாங்க, அதிமுகவுக்கே இருக்காது அது.
ஆமாம்.
எடப்பாடியார் அவர் பையனை கொண்டு வரலான்னு பார்க்குறாருன்றாங்க. அடுத்ததில் பையனையோ இல்லை மருமகளையோ கொண்டு வரலான்னு குடும்ப கட்சியாக மாற்றி
ம் செங்கோட்டையன் அந்த குற்றச்சாட்டை தான் போட்டு பொது வெளியில் திரும்ப வைக்கிறார். வாரிசு அரசியலை பற்றி இவர் பேசலாமா? ஒரு பையன், மச்சான், அதே போல் சம்மந்தியை உள்ளே கொண்டு வரல, பட் மருமகன் சம்மந்தியை கான்ட்ராக்டோட நிறுத்திக்கிறார் போல இருக்கு, கட்சிக்குள்ளே இல்லை போல இருக்கு.
சம்மந்தி
இவங்க மூணு பேரும் அங்கே ஆட்களை நியமிக்கிறதுல இருந்து இவர் சார்பாக போய் பேசுறத ஆளை வளர்த்துக்கிட்டு ஒரு டீமை வச்சு எல்லாம் கைப்பற்றிட்டாங்க. ஏற்கனவே பல வேலைகள் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்னு.
இல்லை இல்லை, அதாவது ஏற்கனவே அமித்ஷா ஒரு பையன் தானே போய் பார்த்ததே. யார்?
ம்
எடப்பாடியார் பையன் தானே போய் பார்த்து எல்லாம் பேசி கெஞ்சி கூத்தாடி பண்ணது காசு தரேன்னு சொல்லி அமித்ஷா பையனை போய் எடப்பாடி பையன் பார்த்துருக்காப்புல. அமித்ஷாவை எடப்பாடி பையன் பார்க்குறதுக்கு டைம் கேட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் மூத்த ப கட்சிக்காரங்களாம் என்ன ஊறுகாய் போடுறதுக்கா? அதனால தான் செங்கோட்டையன் கேட்குறாரு, கட்சியை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு, குடும்ப கட்சியாக மாற்றுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம் செங்கோட்டை இன்னொரு சார்ஜ் வைக்கிறார், நான் என் தொகுதிக்கு ஒன்றுமே பண்ணல எம்எல்ஏவாக இருந்தேன்னு அவர் சொல்கிறாரு. நான் பண்ணதில் பாதி பர்சன்டேஜ் கூட அவர் தொகுதிக்கு அவர் பண்ணலை, அவர் என்ன பண்ணாருன்னு சொல்ல சொல்லுங்க, நான் பண்ணதை சொல்கிறேன் அப்படின்னு ஒரு சார்ஜ் கேட்குறாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு வச்சார், ஏன் தொகுதியில் எட்டாயிரம் போலி வாக்காளர் திமுக சேர்த்துருச்சுன்னு. இவர் முதலமைச்சராக இருக்கும்போதே வேற கட்சிக்கார எட்டாயிரம் பேரை உள்ள சேர்க்கிறான்னா அது வந்து நமக்கு அவமானம்னு தெரியாம அவர் சேம் சைட் கோல் போடுறாரா
இல்லை, எடப்பாடியாருக்கு வந்து அவமானம் மான அவமானன்றதை பற்றிலாம் இப்போ தெளிவாக தெரியாது அவருக்கு. அதனால் எதையோ வாய்க்கு வந்ததோ அந்த நேரத்தில் என்ன வாய்க்கு வருதோ அதை பேசி விட்டுறது, அதுக்கப்புறம் ஆகிறத பார்த்துக்கலான்னு இவங்க பூரா பழைய வீடியோலாம் எடுத்து திருப்பி திருப்பி போட்டு எடப்பாடிக்கு ஆப்பு வச்சு எடப்பாடியை துரத்தி விட்ருவாங்க. ஸோ இப்போ எடப்பாடியோடைய அந்திம காலம், கடைசி காலத்தில் இருக்கார். இதோட முடிஞ்சு போகிற அவ்வளோதான்,
அரசியல் ரீதியா?
அவ்வளோதான் எடப்பாடியாரோட காலம் முடிஞ்சு போச்சு.
ஏன்னா அவர் சார்ஜ் படி திமுகவும் அவர் தொகுதியில தான் போலி வாக்காளர் சேர்க்குது, அண்ணாமலையும் போய் அவர் தொகுதியில தான் ரசிகர் மன்றத்தை ஆரம்பிக்கிறாரு.
நாம் ரசிகர் மன்றம் ஆரம்பித்து பேனர் வைக்கிறது, போஸ்டர் கொட்டுறது, கொடி ஏற்றுறது எல்லாம் இதுதானா இதுதானா கிடச்சிது, எடப்பாடியார் தானே கிடைச்சாரு பாவம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் பிடிங்கிடுவாங்க.
வடிவேலு சொல்ற மாதிரி என்கிட்ட சரசம் பண்றதுக்குன்னே
சமன்றக்கவே உங்களை பெற்று விட்ருக்காங்களான்ற மாதிரி தான். அதுவும் அவர்கள் ஜாதி எந்த ஜாதியை பெருசாக நினைக்கிறாரோ, எந்த ஜாதிக்காக செய்யணும்னு நினைக்கிறாரோ, எந்த ஜாதி வளரணும்னு நினைக்கிறாரோ, எந்த ஜாதிக்காரவங்க காலையில் நாற்பது லிட்ரு சாயந்தரம் நாற்பது லிட்ரு பால் கறக்கிறதுக்கு மாடு வாங்கணும்னு நினைக்கிறாரோ அந்த ஜாதிக்காரங்க தான் அவருக்கு எதிரியாக இருக்காங்க. இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதே கேஸ்ட் தான். நம்ம அண்ணாமலை ஆடு அண்ணாமலையும் அதே கேஸ்ட் தான்.
அண்ணாமலை
அப்படி இருக்கும்போது அதை தான் இருக்கிறார். ஒரு ஒரு ஜாதிக்காரன் நம்ம சொந்தக்காரன் வளர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? அவங்க என்ன கேட்குறாங்க, நான் அண்ணாமலை ஏன் நாங்கள் வளர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? நீயே தான் இருப்பியா அவ்வளோ வருஷமா? எத்தனை வருஷம் மினிஸ்டர், கடைசியில் எம்எல்ஏ சிஎம் வரைக்கும் வந்து அனுபவிச்சிட்டிங்கல்ல, போக வேண்டியதானே, நாங்கள்லாம் எப்போ வர்றது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம் சேலத்துக்காரர் மட்டும்தான் இருக்கணுமா, ஈரோட்டுக்காரர் இருக்கக்கூடாதா, கரூர்காரர் இருக்கக்கூடாதான்னு அண்ணாமலை
செங்கோட்டையன் பார்க்குறாரு, இருக்கக்கூடாதான் செங்கோட் இருக்கக்கூடாதுன்னு அண்ணாமலை கேட்குறாப்புல. செங்கோட்டையன் என்ன அப்புறம் நீ எல்லாம் வந்து இத்தனை தான் அனுபவித்து சிஎம் ஆகிட்டல்ல நாலு வருஷம், உனக்கு முன்னாடி கட்சியில் இருக்கனே நாற்பது வருஷமா, அப்போ எனக்கு அந்த ஆசை இருக்காதா அப்படின்னு இப்போ அவர் கேட்குறாரு. இப்போ கூட்டி கழித்து பார்த்தா ஒரு கவுண்டரால் இன்னொரு கவுண்டர் நாசமாகப்பட் நாசமாகி இன்னொரு கவுண்டர் வந்து வாழ்க்கை நாசமாகி இழந்து மொத்தத்துக்கு இன்னொரு கவுண்டர் கட்சி ரெண்டாக உடஞ்சி மொத்த கவுண்டருக்கும் ஆப்படிக்கிறாங்க அப்படின்றது தான் இப்போ பிரச்சனையாக.
பதவி இழந்து இதில் செங்கோட்டையனுக்கு கரத்தை வலுப்படுத்துறதுக்கு டிடிவி வந்து கொடநாட்டில் என்ன இருந்துச்சு தெரியுமா, பல முக்கியமான ஃபைல்கள், அப்புறம் ஒரு கிரீன் கவர் ஒன்று, அதில் சில ஃபைல் இருந்தது. முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் என்னெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்க லீலைகள், லீலா வினோதங்கள் எல்லாம், அது பாட்டே வரும்ல, காம லீலா வினோதங்கள் அப்படின்னுட்டு, அதுல இருந்து அந்த காமத்தை தகத்திட்டு லீலா வினோதங்கள் அதெல்லாம் நாங்கள் படித்து பார்த்து சிரித்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்களா நீங்கன்னே. இருந்தாலும் நாளை பின்ன நாங்கள் அந்த அந்த ஆதாரத்தை கைப்பற்றதான் கொலையே நடந்தது. உள்ளே இவங்க ஆளை விட்டு இறக்குனாங்க. பட் அதுக்கு முன்னாடியே நாங்கள் அதை படித்து பார்த்துட்டு எரிச்சிட்டோம். ஆனால் உண்மை எனக்கு தெரியும்னு அவர் ஒன்று கொளுத்திருக்காப்புல.
உண்மையை அடிச்சிட்டாருன்னா அப்போ ஒன்றும் கொள்ள திருட்டு போலன்றாரா, ஆடு திருட்டு போலன்றாரா, என்ன சொல்கிறான்னு தெரியல. தெரியல.
அதாவது அவர் எதிர்பார்த்த பொருட்கள் இதை வந்து நான் என் கையில் கிடைச்சா வச்சு பிளாக்மெயில் பண்ணுவேன்னு அவர் பயந்தார். நான் அதை படித்து பார்த்துட்டு பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்கு இல்லைங்கிறதால நான் அதை எரிச்சிட்டேன். இப்போ ஆதாரங்கள் இல்லை, ஆனால் உள்ளே என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும்.
ஆமாம், அதுதான் தினகரனோட ஸ்டைல். அது தினகரன் கடைசி வரைக்கும் விட மாட்டாப்புல, விட மாட்டாப்புல. எடப்பாடியை வந்து எப்படி துடிக்க துடிக்க ஏமாற்றிட்டு காலிலே விழுந்து கிடந்துட்டு தினகரனை சேர்க்கலை இவர். யார்?
செங்கோட்டையனா.
செங்கோடன் வந்து இடையில தினகரனையும் சேர்த்துருந்துருக்கணும், ஓபிஎஸ்ஸை சேர்த்துருக்கணும்,
ஏன்னா கொரோனா சம்மந்தமாக அவர் பேசும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இருந்திருக்கும்.
அங்கே இங்கே இங்கே என்ன இருக்குது, எந்த பக்கம் எத்தனை டிரைவர் வேலைக்கு சேர்த்தவன்லாம் நான் தான் சேர்த்தேன்னு கூட அவருக்கு சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுடைய நோக்கம் என்னென்னா, ஒன்று எடப்பாடி ஜெயிலுக்கு போகணும், இல்லை கட்சியை விட்டு போகணும். கட்சியை விட்டு போயிட்டால் அப்படியே விட்டுடலாம், இல்லைன்னா அவரை உள்ளே கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு ஆதாரங்கள் ஆவணங்களை செங்கோட்டையன் வச்சுருக்காரு.
அவருக்கு அதை கொடுக்குற வேலையை கூட டிடிவி பார்த்து
பார்த்து எல்லாம் இது பண்ணிடு டீமாக ரெடி பண்ணிட்டாங்க. பேட்ஸ்மேன் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, பவுலரு, கோல் கீப், இது கீப்பரு, மேனேஜர் வரைக்கும் ரெடி பண்ணிட்டாங்க அந்த டீம். தினகரன் தான் பவுலர், இப்போ நல்ல பவுலர், ஸ்பின் பவுலர் சேர்த்துருக்காரு செங்கோட்டையன். அதுக்கப்புறம் சசிகலா, அவங்க ஒரு பெரிய பேட்ஸ்மேன், பவுலர், ஆல்ரவுண்டர், இப்படி எல்லாத்தையும் கீப்பர்.
ஓபிஎஸ் கீப்பர்.
ஆமாம், ஓபிஎஸ் வந்து பந்தை விட்டுருவார். சிக்ஸு போச்சுன்னா அப்படி வேடிக்கை தான் பார்ப்பார் தவிர பிடிக்க மாட்டார் பந்தை, சும்மா பேருக்கு நிறுத்தி வச்சுப்பாய். ஸோ ஓபிஎஸ் இன்னும் பலரையும் நிறுத்தி வச்சு தான் அந்த டீமை ஸ்ட்ராங் ஆக்கிட்டாங்க. இப்போ இப்போ எடப்பாடியார் வந்து ஆஃபில் அடித்தாலும் லெக் சைடு அடித்தாலும் சரி, பேட்டை தூக்குனாலே மாட்டிடுவார் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும்.
இது போக எடப்பாடி டீம்லேயே மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணி எவனா ஒருத்தனை அவுட் ஆக சொல்லி ஒரு டீமையும் ரெடி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது.
என்னடி எல்லாமே இருக்குது. இப்போ எடப்பாடியார் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா, பீகார் எலெக்ஷன் பீகார்காரங்க தான் எடப்பாடியை காப்பாற்றிட்டு இருக்காங்க.
ஸோ
பாண்டே பாண்டே தான் இப்போ பெரிய அளவில் ஒரு பெரிய ராஜதந்திரின்னு சொல்லிகிட்டு இருக்காது. இப்போ பீகார் எலெக்ஷன் அவரை காப்பாற்றுது. அதனால் அவர்கள் எல்லாம் அங்கே லாக் ஆகிட்டாங்க. பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் மாவுருண்டியோடு வருவாங்க, வந்து எடப்பாடியை அதோட கல்தா கொடுத்துட்டு போயிடும்.
சப்பாத்தியை உருட்டிட்டாங்கன்னா ரெண்டு பக்கமும் சுட்டுறலாம்.
முடிஞ்சு போயிடும்.
பீகாரினுடைய எலெக்ஷனை பொறுத்து தமிழ்நாட்டினுடைய எதிர்காலமும் முடிவாகுங்கிறத பார்க்கலாம். எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.